குசன்,
ம்,
வில்லை எடுத்துக்கொண்டு எங்கே போகிறாய்?
வந்து சொல்கிறேன் அம்மா.
பொம்மக்கா,
கூப்பிட்டீர்களாம்மா?
ஆ, குசன் இரண்டு வில்லையும் எடுத்துக்கொண்டு எங்கோ போகிறான். குருதேவர் வில் பயிற்சிக்கு அழைத்தால் கூட இப்படி ஓட மாட்டான். எனக்கு பதற்றமாக இருக்கிறது, சென்று பாருங்கள்.
போய் பார்த்து விட்டு வருகிறேன் அம்மா. குசா, குசா, நில் நில் குசா, நான் சொல்வதை கேள். குசா, ஏன் இப்படி ஓடுறான்? காத்தா பறந்துட்டானே, நான் என்ன செய்வேன்?
தம்பி காப்பாத்துங்க தம்பி, எங்க அண்ணனை காப்பாத்துங்க தம்பி, புலி வந்து கடிச்சு கொதறிட்டு இருக்குது தம்பி, காப்பாத்துங்க தம்பி, சீக்கிரம் வாங்க தம்பி.
கவலைப்படாதீர்கள், குசன் வில்லை எடுத்து வருவான்.
ஐயோ கடிச்சு கொதறுதே தம்பி, ஐயோ எங்க அண்ணன், ஐயோ எங்க அண்ணன் கதறாரு, ஐயோ தம்பி சீக்கிரமா காப்பாத்துங்க தம்பி, சீக்கிரம் வாங்க தம்பி, எங்க தம்பி நின்னுட்டு இருக்கீங்க, தயவு செய்து வாங்க தம்பி, எங்க அண்ணனை காப்பாத்துங்க தம்பி, சீக்கிரம் வாங்க தம்பி.
நாங்கள் இருவரும் சேர்ந்து அந்த புலியை கொன்று உங்கள் அண்ணனை காப்பாற்றி விடுவோம். பதறாதீர்கள்,
ஐயோ ஐயோ தம்பி சீக்கிரம் வாங்க தம்பி, சீக்கிரம் வெளில எடுங்க தம்பி.
பயப்படாதீர்கள்.
தம்பி ஐயோ எங்க அண்ணன் கத்துறாரு, ஐயோ புலி கடிச்சு கொதறிட்டு இருக்குதே தம்பி, சீக்கிரம் வாங்க தம்பி, தயவு செய்து எங்க அண்ணனை காப்பாத்துங்க தம்பி. தம்பி தம்பி வாங்க தம்பி, ஐயோ எங்க அண்ணன் கத்துறாரு, ஐயோ புலி கடிச்சு கொதறிட்டு இருக்குதே தம்பி, சீக்கிரமா சீக்கிரமா காப்பாத்துங்க தம்பி.
ஐயோ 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 தப்பிச்சேன்டாமா அம்மாவா. ஐயோ
சீக்கிரம் வந்துருங்கண்ணே அண்ணே, சீக்கிரம் வந்துருங்கண்ணே, பாத்துனே அண்ணே, பயப்படாதீங்கண்ணே, வாங்கண்ணே. ஒண்ணு இல்லைண்ணே, ஒண்ணு இல்லைண்ணே அண்ணே, பயப்படாதீங்கண்ணே, தைரியமா இருங்கண்ணே, ஒண்ணாகாது, தைரியமா இருங்க, வாங்க போலாம். வெள்ள பொழைச்சிட்டீங்க, புலிக்கிட்ட இருந்த தம்பிங்க உங்களை காப்பாத்திட்டாங்க. ஒண்ணு இல்லைண்ணே, பயப்படாதீங்கண்ணே.
லவா, புலி உடலில் அம்பை வாங்கிக் கொண்டு ஓடிவிட்டது. நிச்சயமாக அது இறந்துவிடும்.
உண்மைதான்.
ஐயா, வயதில் பெரியவர்கள், நீங்கள் எங்களை கும்பிடலாமா?
தெய்வ மாதிரி வந்து என் உயிரை காப்பாத்திட்டீங்க தம்பிகளா. உங்க காலில் விழணும்.
ஐயா, அதெல்லாம் வேண்டாம்.
லவா, குச்சா, என்ன வேலை செஞ்சீங்க? புலிய கொல்லவா வில்ல எடுத்து வந்தீங்க? அம்மாவுக்கு தெரிஞ்சா தாங்க மாட்டாங்களே. புலி உங்க மேல பாஞ்சிருந்தா என்ன ஆயிருக்கும்?
பொம்மக்கா, புலி இந்நேரம் இறந்து இருக்கும்.
அம்மாவிடம் இதை சொல்லிவிட வேண்டாம்.
சொல்லாம எப்படி? தெரிஞ்ச விஷயத்தை மறைச்சா என் தலையே வெடிச்சிடும். நான் எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள் இருந்து மண்ணுல பொம்மை செஞ்சு அதை வித்து குடும்பத்தை காப்பாத்துறேன். பட்டினி கிடந்திருக்கேன், பழிச்சொல்ல கேட்டிருக்கேன். ஆனா எதுக்காகவும் பொய் மட்டும் சொன்னதே இல்லை. பொய் சொல்றத ஒரு உயிரை கொலை செய்யற பாவமா நினைக்கிறேன்.
பொம்மக்கா, பொய் சொல்ல சொல்லவில்லை. இப்பொழுதே இந்த விஷயம் அம்மாவுக்கு தெரிய வேண்டாம். தெரிந்தால் அதிர்ச்சி அடைவார்கள்.
சரிடா ராஜா, அப்புறமா சொல்லிடுறேன். இல்லைன்னா என் தலையே வெடிச்சிடும். வா குச்சா. லவா.
உத்தரகாண்டத்தில் சீதை ஆசிரமத்துக்கு வந்தவரை எழுதிவிட்டோம். ஆசிரமத்துக்கு வந்த பின் நிகழ்ந்ததை நிதானித்து எழுத வேண்டும்.
அம்மா,
ஆ,
இன்று என்ன விசேஷம்? தினமும் போடும் கோலத்தை விட இன்று பெரியதாக இருக்கிறதே.
வெகு நாட்களுக்குப் பிறகு நம்முடைய குருதேவர் புதியதாக காவியம் எழுதத் தொடங்குகிறார்.
காவியமா?
ஆம் சீதை, நேற்றே அவர் என்னிடம் சொன்னார், இன்று புதியதாக காவியம் எழுதத் தொடங்க வேண்டும் என்று. இதோ.
சீதை, இன்று எழுத ஆரம்பிக்கும் இரண்டாவது ராமாயணத்துக்கும் ஆரம்பிக்க தூண்டுதல் அதே வேதனைதான். அடிநாதமாய் அமைந்தது அன்று ஒரு பறவை விழுந்து கிடந்தது. இன்று ஒரு பாவை மண்ணில் மயங்கிக் கிடந்தாள்.
அந்த பறவை பாக்கியம் செய்திருக்கிறது குருதேவா.
என்ன சொல்கிறாய் சீதை?
பிரிந்த பறவை இறந்தது. அதன் வாழ்க்கை சோகமானாலும் ஒரு முடிவுக்கு வந்தது. ஆனால் இந்த பாவை சாக நினைத்தாலும் சாக முடியாது. ராமனின் குழந்தையை நான் வயிற்றில் சுமந்து கொண்டிருக்கிறேன்.
மகளே, காலம் உன் மனப்புண்ணை ஆற்றும். இப்போது நான் இயற்றத் தொடங்கும் காவியத்துக்கு நீதானம்மா தலைவி.
குருதேவா, வேண்டாம். நான் தலைவி அல்ல. என் பிரபுவை எழுதுங்கள். என் பிரபு அரண்மனையில் மலர் மெத்தையில் அல்ல, முள் படுக்கையில் படுத்திருப்பார். அவர் மனம் எனக்கு தெரியும்.
சீதையில்லாத ராமன் இல்லை அம்மா. வா, நான் காவியம் எழுதத் தொடங்கும்போது நீ என் பக்கத்தில் வந்து அமர்ந்து கொள்.
வேண்டாம் குருதேவா, நான் இங்கே ராமநாமத்தை மன ஆறுதலுக்காக ஜபித்துக் கொண்டிருக்கிறேன்.
இதற்கு நான் ராமனுக்குத்தான் நன்றி சொல்ல வேண்டும்.
அப்பா,
ஆமம்மா.
அப்பா, நான் சீதையா பேதையா?
நீ பேதை இல்லை அம்மா, கோதை. ஜனக மன்னர் பெற்ற கோதை. அயோத்தியின் முன்னாள் சக்கரவர்த்தி தசரதனின் மருமகளாகிய கோதை. அயோத்தி இன்று ஆட்சி புரியும் ஸ்ரீ ராமச்சந்திரனின் துணைவி மகாராணி கோதையம்மா.
சீதா, நீ ஏன் அழுகிறாயம்மா?
என்னை பற்றி நீங்கள் இப்பொழுது சொல்லிக் கொள்ளும் அடையாளங்கள் எல்லாம் என்னை விட்டு போய்விட்டதே.
போகவில்லை சீதை, மறைக்கப்பட்டிருக்கிறது. காலம் வரும்பொழுது நான் சொன்ன அத்தனை பேர்களையும் வெளி உலகம் ஏற்கும். அந்த பேரில் உன்னை அழைக்கும். இனிமேல் உன் பெயர் வனதேவி.
வனதேவி, வனதேவி.
தாயே, தாயே, யோகமாதா, நாராயணி, மகாலட்சுமி, தாயே, தண்ணியனானேன் தாயே, தண்ணியனானேன்
வால்மீகி முனிவரே,
தாயே.
அவர் யார் என்று இப்பொழுது புரிகிறதா?
புரிகிறது தாயே, புரிகிறது. அம்மா யோகநாயகி, நாராயணி, மகாலட்சுமி, உன் தரிசனமே நான் செய்த பாக்கியம் அம்மா, நான் செய்த பாக்கியம், பாக்கியம், நான் செய்த தவம்.
குருதேவா, லவனும் குசனும் ஒரு புலியை கொன்று விட்டார்கள்.
என்ன?
ஒரு புலியை கொன்று விட்டார்கள்.
ஆ, வில்லை எடுத்துச் சென்றீர்களா? என்ன பேசாமல் இருக்கிறீர்கள்? நான் கேட்டதற்கு பதில் சொல்லுங்கள்.
குருதேவா, லவனும் குச்சனும் புலிய கொல்லவா
பொம்மக்கா, நான் உன்னை கேட்கவில்லை, இவர்களை கேட்கிறேன். இவர்கள் பதில் சொல்லட்டும்.
குருதேவா, ஓர் உயிரை காப்பாற்ற
இன்னொரு உயிரை கொன்றாயா? இந்த ஆசிரம பகுதியில் யாரும் எந்த மிருகத்தையும் கொல்லவோ துன்புறுத்தவோ கூடாது, தெரியுமல்லவா? இங்கு எல்லா உயிரும் சுதந்திரமாக உயிருக்கு பயமில்லாமல் சுற்றி வரலாம். அது புலியாயினும் சிங்கமாயினும் கரடியாயினும் அவைகளை எதுவும் செய்யக்கூடாது. அயோத்தி சக்கரவர்த்தி ராமனே வந்தாலும் அவரும் தன் வில்லை இங்குள்ள விலங்குகளுக்கு ஊறு நேரும்படி பயன்படுத்தக்கூடாது.
குருதேவா, நாங்கள் வேண்டுமென்றே ஆசிரம வனப்பகுதியின் கட்டுப்பாட்டை மீறவில்லை.
ஒரு கிராமவாசி புலியினால் தாக்கப்பட்டார் என்பதை அவர் தம்பி அழுது கொண்டே வந்து சொன்னதும் எங்களால் பேசாமல் இருக்க முடியவில்லை.
என்னிடம் அனுமதி கேட்டீர்களா?
அந்த பதட்டத்தில் எங்கள் மனதில் அப்படி ஒரு நினைப்பே வரவில்லை. எங்களை மன்னித்து விடுங்கள்.
ஆதி நாள் முதல் இன்று வரை இந்த ஆசிரம பகுதியில் இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்ததே இல்லை. பரத்வாஜரே, இதுவரை இந்த ஆசிரம பகுதியில் இப்படி நடந்ததுண்டா?
குருதேவா, நடந்ததே இல்லை குருதேவா. இனிமேல் நடக்கவும் கூடாது.
உங்களுக்கு வில்வித்தை கற்றுக் கொடுத்தது இதற்குத்தானா?
இல்லை குருதேவா, தாக்குதலிலிருந்து எங்களை காப்பாற்றிக் கொள்ளவும் தர்மத்தை நிலைநாட்டவும் அதற்காக பணிபுரியவும் வில்வித்தை கற்றுத் தந்தீர்கள்.
அதை மறந்து இப்படி நடந்து கொண்டீர்களே.
குருதேவா, நாங்கள் ஆரம்பத்திலேயே உங்களிடம் பணிவாக சொன்னோம், எங்களுக்கு வேத பாடங்கள் கற்பதும் வேத சாஸ்திரங்கள் கற்பதும் போதும், வில்வித்தை வேண்டாம், எங்களை ஆசிரம குழந்தைகளாக சாதுவாக வளரவிடுங்கள் என்று சொன்னோம்.
சத்திரிய குழந்தைகளுக்கு வில்வித்தை அவசியம்.
குருதேவா, நாங்கள் சத்திரிய குழந்தைகளா?
ஆ
குருதேவா, அவர்கள் வனதேவியின் குழந்தைகள்.
ஆ ஆ ஆ
சொல்லுங்கள் குருதேவா, நாங்கள் க்ஷத்திரிய குழந்தைகளா?
இல்லை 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 இல்லை.
இல்லை என்றால் ஏன் அப்படி சொன்னீர்கள்?
உங்களை சத்திரிய குழந்தைகளாக வளர்ப்பது என் விருப்பம்.
வேதம் பயிலும் தகுதியுள்ள சாது பிள்ளைகளை க்ஷத்திரிய பிள்ளைகளாக வளர்ப்பதில் யாருக்கு லாபம்?
உங்களுக்கு
எங்களுக்கு எப்படி லாபம் குருதேவா? நாளை நாங்கள் நாடாள போகிறோமா? ஆசிரம குடிசையில் பிறந்த எங்களுக்கு எதற்கு ஆட்சி, எதற்கு அதிகாரம்?
களவும் கற்றுமற என்பார்கள். வேதம் படித்த மாணவன் நாடு காக்கும் வில்வித்தையை கற்பது தவறே அல்ல.
மன்னிக்க வேண்டும் குருதேவா, வில்வித்தை தெரியும் என்ற கோபத்தில் ஓர் கிராமவாசி அழுததை தாங்க முடியாமல் அவருக்கு உதவி செய்து அவர் அண்ணனை புலியிடமிருந்து காப்பாற்ற வில்லு ஏந்தியதை தவறு என்றீர்களே.
ஆசிரம கட்டுப்பாடு அதை மீறக்கூடாது என்பதால் அப்படி சொன்னேன்.
நாங்கள் சிறுவர்கள், உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். எது சரி எது தவறு என்று சிந்திக்கும் அளவிற்கு பக்குவம் இல்லாதவர்கள்.
சிந்திக்கும் பக்குவம் இல்லை என்றால் ஒப்புக்கொள்கிறேன். செயலில் நீங்கள் சிங்கக்குட்டிகள். புலியேன் அந்த கிராமவாசியை கடித்தது என்பதை அறிய வேண்டும்.
குருதேவா, கும்பிடுறேன்.
உங்க பிள்ளைங்க லவனும் குசனும் எங்க அண்ணன் உசரை காப்பாத்தின தெய்வங்கள்.
கிராமவாசி, இதுவரை நம் ஆசிரம பகுதியில் புலிகள் நடமாடினாலும் யாரையும் கடித்ததில்லை. இது எப்படி நடந்தது?
குருதேவா, புலி மேல் தவறில்லை, எங்க அண்ணன் செய்ததுதான் தவறு. குருதேவா, புலி மேல் தவறில்லை, எங்க அண்ணன் செய்ததுதான் தவறு.
என்ன சொல்கிறாய்?
ஐயா, எங்க அண்ணன் புலியை பிடிச்சி பழக்கி வித்தை காட்டி பொழைக்கிறதுக்கு திட்டம் போட்டார். அதுக்காக புலியை பிடிக்கிறதுக்கு ஒரு இரும்பு கூண்டை திறந்து வச்சு ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்தாரு. ஒரு நாள் புலி கூண்டுக்குள்ள வந்து வசமா மாட்டிக்கிச்சு. அந்த புலிக்கு எங்க அண்ணன் வித்தை பழக்கிறேன்னு இரும்பு கம்பியால குத்தி குத்தி அந்த புலியை ரணப்படுத்திட்டாரு. புலியும் சமயம் பார்த்துட்டு இருந்துச்சு. ஒரு நாள் எங்க அண்ணன் கவனக்குறைவா இருக்கும்போது அந்த புலி அவர் மேல பாஞ்சு அவரை காயப்படுத்திருச்சு. வலி தாங்காம ஐயோ காப்பாத்துங்கன்னு எங்க அண்ணன் கத்துனாரு. உடனே நான் ஓடி வந்து இந்த தம்பிங்கிட்ட சொன்னேன். இந்த தம்பிங்க விட்ட அம்புல அந்த புலி செத்துருச்சு. இல்லைன்னா இந்நேரம் எங்க அண்ணன் செத்துருப்பாரு.
ஆசிரம பகுதியில் விலங்குகளுக்கு துன்பம் கொடுத்தது உன் அண்ணன் தானா? கிராமவாசி, உன் அண்ணனை காப்பாற்றிய என் செல்வங்களை நான் கடிந்து கொண்டேன். என் செல்வங்களே, லவா குசா, அவசரப்பட்டு உங்கள் மீது கோபப்பட்டேன். இப்போது உங்களைக் கண்டு பெருமைப்படுகிறேன். <laughs>
குசா, அம்மாவின் மனதை நாம் புண்படுத்தி விட்டோம். நேற்று இரவெல்லாம் அம்மா தூங்கவே இல்லை தெரியுமா?
லவா, குருதேவரின் காவிய நாயகன் அயோத்தியின் ஸ்ரீராமனுக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம்?
அதுதான் தெரியவில்லை. அது போகட்டும், ஸ்ரீராமரின் மீது நமக்குள்ள வருத்தத்தை சொன்னால் அம்மாவும் குருதேவரும் ஏன் உணர்ச்சி வசப்படுகிறார்கள்? அதுதான் புரியவில்லை.
லவா, நாம் இனிமேல் நம் குருதேவரின் காவிய நாயகன் ஸ்ரீராமனை பற்றி யாரிடமும் எதுவும் பேச வேண்டாம்.
ஆமாம், குருதேவரிடமும் அம்மாவிடமும் பேசுவதையே விட்டுவிடலாம்.
லவா, நான் குருதேவரின் காவிய நாயகன் ஸ்ரீராமனை பற்றி தான் பேச வேண்டாம் என்று சொன்னேன்.
அதைத்தான் நானும் சொன்னேன்.
வாழ்க வெற்றி வீரனே, வாழ்க. நீ பெற்ற வெற்றி சாமானியமான வெற்றி அல்ல, மாபெரும் வெற்றி. இஷ்வாகு குலத்தின் வெற்றி மகுடத்தில் இன்னொரு வைரத்தை பதித்தாய். மாந்தாதாவினால் ஏற்பட்ட களங்கத்தை துடைத்த மாவீரனே, உன்னை வாழ்த்துகிறேன்.
மாமுனிவரே, தாங்கள் வாழ்த்து பெற்றது எனக்கு ஸ்ரீ ராமனருளால் கிடைத்த பாக்கியமாக கருதுகிறேன்.
அதுவே பூமியில் வைகுந்தம், அவதார புருஷன் ஸ்ரீராமன்.
ராமன் ஜனனம் நிகழ்ந்த கேந்திரம் அயோத்தி என்றொரு மாநகரம்.
வேத மந்திரங்களைப் போல் இந்த பாடல் வரிகளை ஆனந்தமாக பாடும் அந்த பாலகர்கள் யார்?
நீ லவணாசுரனுடன் போர் புரிய புறப்பட்டுச் சென்றபோது இங்கு வந்தாயே, அப்போது இங்கே ஆசிரமத்தில் அன்று பிறந்த பிள்ளைகள் இவர்கள். நீ பன்னிரண்டு ஆண்டுகள் கழித்து திரும்பியிருக்கிறாய். அவர்கள் இப்போது பன்னிரண்டு வயது பாலகர்கள்.
அவர்களா பாடுகிறார்கள்?
ஆம், அவர்கள்தான். அவர்கள் பாடுவதை கேள்.
மக்கள் மன்னன் ஸ்ரீராமன், நல்ல மரபுகள் காக்கும் ஸ்ரீராமன், எக்குறையும் இன்றி நடக்கிறது அங்கு அனைவருக்கும் நல்லாட்சி. மக்கள் மன்னன் ஸ்ரீராமன்.
சத்ருகனா,
மாமுனிவரே, மகா கவிஞரான தங்கள் வாக்கு தெய்வ வாக்கு. ஆனால் இப்போது அவர்கள் பாடிக்கொண்டிருக்கும் வரிகளில் மன்னிக்க வேண்டும் மாமுனிவரே, என் மனம் ஏற்றுக்கொள்ளவில்லை.
வரிகளை ஏன்?
எல்லோருக்கும் நலம் செய்யும் ஆட்சி அங்கே என்பதுதானே தங்கள் காவியத்தில் வரும் கவிதை வரிகள். ஆனால் அது முழு உண்மையை வெளிப்படுத்தவில்லை.
ஆனால்
நல்லாட்சிதான் அங்கே நடக்கிறது. ஆனால் ஒரே ஒரு ஜீவன், நாங்கள் தெய்வமாக மதிக்கும் அந்த ஜீவனுக்கு அங்கு இடமில்லை. அந்த ஜீவன் அங்கு ஒதுக்கப்பட்ட ஜீவன், ஊர்க்குரலுக்கு அஞ்சி புறம் தள்ளப்பட்ட ஜீவன்.
என் காவியத்தில் பொருந்தாத உதாரணத்தை ஏற்றுக்கொள்ளாததற்கு நான் உன்மீது கோபப்படவில்லை. ஆனால் இது பற்றி விமர்சனத்தை இனிமேல் நாம் பேசுவதை நிறுத்திக் கொள்வோம். எது நடக்க வேண்டுமோ அது நடக்கிறது. எதுவும் நம் கைகளில் இல்லை.
தங்கள் ஆசியுடன் நாளை நான் அயோத்தி புறப்படுகிறேன்.
நாளையே வா.
ஆம் மாமுனிவரே,
இரண்டொரு நாள் இருந்துவிட்டு போகலாமே.
பன்னிரண்டு வருடங்களாக அண்ணன் ஸ்ரீராமனை பார்க்காமல் துடித்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆமாம், உண்மை. பனிரெண்டு வருடங்கள் ஆக்கப்பணிகளுக்காகத்தானே ஸ்ரீராமன் உன்னை அனுப்பினார்.
அண்ணனின் ஆணை அப்படி. சத்ருக்னா, நீ லவணாசுரனை வெல்வாய், அவன் அட்டகாசங்களை முடிப்பாய், அவனை ஒழிப்பாய். இதில் எனக்கு இருவேறு கருத்துக்கள் கிடையாது. ஏனென்றால் உன் உடலில் ஓடுவது இஷ்வாகு குலத்தின் வீரரத்தம். வெல்வாய். வென்ற செய்தியை எனக்கு சொல்லி அனுப்பு. அது கூட வேண்டாம். நீ உடனே திரும்பவில்லை என்றால் நீ லவணாசுரனை வென்றிருப்பாய் என்று நான் புரிந்து கொள்வேன். நமது எதிரி அவன் நாட்டு மக்கள் அல்ல, லவணாசுரன் மட்டும்தான்.
அதனால் லவணாசுரன் நாட்டை சீர்திருத்தி ஏற்பட்ட இடிபாடுகளை சரி செய்து, தங்கள் மன்னன் போரிலே இறந்துவிட்டான், வெற்றி பெற்ற மன்னன் தங்களை பழிவாங்குவோனோ என்ற மன உளைச்சல் அவர்களுக்கு ஏற்பட்டு விடாதபடி நம் அயோத்தி மக்களைப் போல் அவர்களை அன்புடன் நடத்த வேண்டும் என்று கட்டளையிட்டார்.
<laughs> அதுதான் ராமன், என் காவியராமன், மக்கள் ராமன்.
மக்களுக்கு மட்டும்தான் அவர் ராமனா?
சத்ருக்கனா,
சொல்லுங்கள் மாமுனிவரே.
நாளை நீ புறப்பட வேண்டிய ஏற்பாடுகளை கவனிக்க வேண்டும்.
நான் தங்கள் ஊழியன், உத்தரவுப்படி.
ஊழியன் நீ, எஜமானனை கேள்விகள் கேட்கக்கூடாது. நாளை சந்திப்போமா? <laughs>